கரூர் மாவட்டத்தில் செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டும், தாக்கிய குண்டர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி திருவள்ளூர் பிரஸ் கிளப் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் எழுபதற்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் பங்கேற்பு. கரூர் மாவட்டத்தில் நடைபெறும் கல்குவாரியில் விதிமுறைகளை மீறி படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அது குறித்தான செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் மற்றும் குவாரி கொள்ளையர்கள் குண்டர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தி கடத்திச் சென்ற சம்பவத்தை கண்டிக்கும் விதமாகவும் இதுபோன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறையை தடுத்து நிறுத்தி பத்திரிகையாளர்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு உடனடியாக பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து திருவள்ளூர் பிரஸ் கிளப் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எழுபதற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும், பத்திரிகையாளர்களை தாக்கிய நபர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு வேண்டி திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் திருவள்ளூர் ஆட்சியர் வளாகத்தில் பரபரப்பாக காணப்படுகிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திருவள்ளூர் பிரஸ் கிளப்பின் ஆர்ப்பாட்டம். அதிகார பலமும் பணத்திமிரும் பத்திரிகையாளர்களை அடக்க முடியாது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்களை கண்டிக்கின்றோம்.